கறி எனக்கு டைம் ஆகுதுடி, நான் கிளம்புறேன் என்ன, பாய். ஏ ஆர்வ கொள்ளரே, ஹேண்ட்பேக் ஃபோன் எல்லாத்தையும் விட்டுட்டு போறடி பைத்தியம், நில்லுடி ஒரு நிமிஷம். ஐயோ ஆமால, ப்ளீஸ் டி கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வந்து கூட. வரேன்டி இரு. சீக்கிரமா வாடி, ஆஃபீஸ்க்கு வேற இன்னைக்கு புது ரீஜனல் ஹெட் வேற வராங்களாம். மீட்டிங் வேற இருக்குதுடி இன்னைக்கு 10 மணிக்கு. நான் எப்படியாவது 10 மணிக்குள்ள ஆஃபீஸ் போய் சேரணும். இல்லைன்னு வைய என் மேனேஜர் என்ன போட்டு சாவடிச்சிருவான். வந்துட்டு டி அம்மா புலம்பாத. டி உன் ஹேண்ட்பேக் அதுலயே போனையும் போட்டிருக்கேன். இங்க பாரு, நாளைல இருந்து உன் வேலையை நீயே பாத்துக்க சொல்லிட்டேன். சரிடி, thank you so much. Okay நான் கிளம்புறேன் என்ன, ஈவினிங் பேசலாம். ஆ கிளம்பு கிளம்பு.
All the very best sir. Thank you Hari. சரி வாங்க சார், அப்படியே பேசிக்கிட்டே கேபின் போவோம். ஆ ஓகேப்பா.
டே கருவண்டு, பரவாயில்ல, புதுசாக வந்திருக்கிற ஹெட்டு தமிழ் பேசுறாரு. என்ன ஏன்டா கருவண்டுங்கிற நாயா வாய முடுறா, அவரு பார்க்குறாரு பாரு.
என்னப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க புது ஹெட்டை பார்க்க வந்தீங்களா?
ஆமாங்க ஹரி, அப்படியே கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த கம்பெனியில் இத்தனை வருஷமா டீம் லீடராக குப்பை கொட்டிருக்கிறோம்ல.
என்னப்பா இவ்வளோ அவசரப்படுற? எப்படியோ 10 மணிக்கு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ண தான் போறேன் அஃபிஷியலா. அதுவும் இல்லாம இன்னும் டீம் லீடர்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய பேர் அசம்பிள் ஆகலையே. உங்க டீம்லயே சௌமியா இன்னும் வரலையேப்பா.
ஹரி நான் வந்துட்டேன் ஹரி, பஞ்சு வச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன ஐயோ, hi sir. Hi.
இந்த பொண்ணு இங்கே தான் வேலை செய்யறாளா டீம் லீடரா? ஹாய்மா. ஹாய்.
Good morning sir. Welcome sir.
ஆ தேங்க்யூமா.
என்ன ஹரி இதெல்லாம், புதுசாக வந்த பொண்ணு டப்புன்னு பேசிட்டா ஹெட்டு கிட்ட. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறது, பாய்ஸுனாலே இப்படி தான் பண்ணுவீங்க போல.
சும்மா இருடா, உன் பஞ்சாயத்துல அப்புறமா வச்சுக்கலாம். லோகு சார் நீங்க வாங்க, நம்ம போலாம். ஆ ஓகே ஹரி.
என்ன லுக்கு?
இல்லை வந்ததே லேட்டு, வந்ததும் டேரெக்டாக ஹெட்டு கிட்ட பேசிட்டு hi sir, good morning sir வேற. அதானே நாங்களாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அப்படியே லேட்டாக வந்துட்டு போயிட முன்னாடியே.
கைஸ் ரிலாக்ஸாக இருங்க சரிங்களா? நீங்கள் பேசலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனிவே வாங்க போய் வேலையை பார்க்கலாம். டீம் பசங்களாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க.
ம் வாங்க போகலாம்.
அப்புறம் எனக்கு ப்ராசஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் டவுட் இருக்குது, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுறீங்களா யாராவது?
இப்போ மட்டும் வர படுறா நம்மக்கிட்ட சொல்லித்தரோம் வாமா.
தேங்க்யூடா கருப்பா, வாங்க போவோம்.
என்ன லுக்கு, அதான் கூப்பிடுறாள், வா போவோம். புதுசா வந்த பொண்ணு கூட எனக்கு கலாய்க்குது. நீ தான் சொல்லி வச்சேடா அவகிட்ட என் பேரை. உன் பேருங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்டா, அப்புறம் என்ன நான் வேற தனியா சொல்லணுமா அவகிட்ட? வேடா போவோம், வச்சுக்கிறேன்டா ஒரு நாள் உங்க எல்லாரையும். வச்சுக்க வச்சுக்க, வா போவோம் இப்போ.
ஆமா புஷி, இப்பதான் கேபின்ல வந்து உட்காந்துருக்கிறேன். இனிமேல் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. வேலையை நல்லபடியாக பாருங்க. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு சாமி பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம் சரிங்களா?
ஆ சரி புஷு. ஏ புஷு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி?
சொன்னாதானங்க தெரியும், சொல்லுங்க.
இந்த கம்பெனில சௌமியாவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காமா.
என்னங்க சொல்றீங்க? சௌமியா அந்த கம்பெனியில தான் வேலை செய்யறாளா?
ஆமாம்மா, இந்த கம்பெனில அவ டீம் லீடரா இருக்கா.
பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம். சூப்பர் போங்க.
அவளும் இந்த கம்பெனில புதுசா ஜாயின் பண்ணிருக்கா போல புஷு. 10 நாள் தான் ஆகுதான் வேலைக்கு சேர்ந்து.
ஆ சரிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒருத்தி அங்கே வேலை செய்கிறா, அவ்வளோதான். அப்படி பாருங்க, அவ்வளோதான்.
ஆ சரி புஷு, அவ என்னை பார்த்தது எங்க அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுருவாளோன்னு எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு புஷு. ஆனா சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு வாங்க சார், welcome sir அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு அப்பதான் கொஞ்சம் நிம்மதியாச்சு.
அதெல்லாம் அவ தான் மூளைக்காரியாச்சே, அதெல்லாம் கரெக்டாக தான் இருப்பா.
ஆமாம்மா, அது என்னமோ கரெக்டு தான், பிரில்லியண்டான பொண்ணா தான் இருக்கா.
சரிங்க, நீங்கள் பார்த்து இருங்க. டெய்லியும் அவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுனால அந்த சேர்லேயே உட்காந்துருக்காதீங்க. அப்பப்போ எழுந்து நடங்க சரியா? ஒரு 11 மணிக்கு ஜூஸ் எதனா வாங்கி குடிங்க சரிங்களா? முக்கியமாக தண்ணி அதிகமாக குடிக்கணுங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க சரியா? வேலை விஷயத்தில் நான் மறந்துட்டேன்லாம் சொல்லாதீங்க என்கிட்ட. ஏற்கனவே நான் சொன்னது தான். இங்கே வேலை செய்யும் போது எப்படி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தீங்களோ அந்த மாதிரி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும், புரியுதாங்க?
சரி புஷ்டி, இப்ப நான் தண்ணி குடிக்கலன்னா நேர்லயே வந்து மிரட்டுவ போல இருக்குதே. எம்மா நான் இப்ப ஹெட் ஆயிட்டேன், என்னெல்லாம் திட்டாத.
ஹெட்டெல்லாம் ஆஃபீஸில் தான், வீட்டில் நீங்கள் என் புருஷன் அவ்வளோதான்.
சரிம்மா சரிம்மா, நான் ஃபோனை வச்சுட்டு என் வேலையை பாக்குறேன். என்ன லஞ்சில் ஃபோன் அடிக்கிறேன்.
ஆ சரிங்க, வச்சிடுறேன். மறக்காமல் தண்ணி குடிங்க என்ன.
ஆ சரி புஷு.
என்னம்மா மாப்பிள்ளைக்கு புது கம்பெனி செட் ஆயிடுச்சாம்மா? ஆ அதெல்லாம் செட் ஆயிடுச்சாம்மா. இப்போதான் கேபினில் உட்காந்துருக்கிறதா, அதை தான் ஃபோன் பண்ணி சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா. உழைப்பு எப்பவுமே வீண் போகாது. அதுக்கு சிறந்த உதாரணம் லோகநாத். அப்படியே சின்னதாக ஆரம்பிச்சு இப்போ எவ்வளோ பெரிய பொசிஷன் வந்திருக்கிறான் பார்த்தியா? பெரிய விஷயம்தான் இல்லை இதெல்லாம். ஆமாம்மா, அது என்னமோ சரியாக தான் சொல்கிறீங்க. அம்மா அந்த சௌமியா பொண்ணு அங்கே தான் வேலை செய்கிறாளாமா? அதானே நானே கேட்கணும்னு நினச்சேன். என்னடா பேசிக்கிட்டே இருக்கும்போது சௌமியா பற்றி பேசின்னு இருக்கிறீங்களேன்னு கேட்கலான்னு இருந்தம்மா. அம்மா அந்த பொண்ணுக்கு என்ன வேலை அங்க? அந்த பொண்ணு அந்த கம்பெனியில டீம் லீடரா இருக்குதாம்மா. டீம் லீடரா? லோகு மாப்பிள்ளைக்கு கீழே தானே அந்த பொண்ணு வேலை செய்யணும். டீம் லீடர்னா அப்படிதான் நம்ம கணக்கு வரோம். <laughs> ஆமாம்மா, அவருக்கு கீழே தான் வேலை செய்யணும். <laughs> சரிதான் சரிதான். நந்தினி கிட்ட ஃபோனை பண்ணி சொல்ல. <laughs> கடுப்பாவா? ஏம்மா அப்படி சொல்றீங்க? சும்மாடியே சௌமியா பேரை சொன்னாலே காலைல சுடு தண்ணி ஊத்துற மாதிரி கத்துவாள்ல, அதுக்காக சொன்னேன். ஆமாம்மா, ஆனா இப்பதான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களேம்மா. என்னத்த ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களோ. ஏண்டியே நீ உண்மையிலே நம்புறியா நந்தினி அவளை மனசார ஃப்ரெண்ட் ஆக்கியிருப்பான்னு? அதெல்லாம் கிடையவே கிடையாது. <laughs> என்னம்மா இப்படி சொல்றீங்க? அவளை பெத்த வெடி நான், எனக்கு தெரியாதா என் பொண்ணு எப்பப்ப எப்படியெல்லாம் யோசிக்கும் என்னென்ன பண்ணுன்னு? அது சும்மாதான் அவளை ஃப்ரெண்டுன்னு சொல்லுது, மற்றபடி உள்ளுக்குள்ளெல்லாம் அது ஃப்ரெண்டா நினைக்காது. <laughs> ஐயோ கடவுளே. சரிம்மா, எதுக்கும் நான் நந்தினிக்கு ஃபோனை பண்ணி சொல்றேன், அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பண்ணு பண்ணு.
எப்படிக்கா ஊர் உலகத்துல எந்த கம்பெனியுமா இல்ல மாமா போய் வேலை செய்யறதுக்கு? அவ வேலை செய்யற கம்பெனியில தான் செய்யணுமா என்ன?
ஏ அதுக்கு என்ன உன் மாமாவை அங்கே வேலை செய்யாதீங்கன்னு நான் சொல்ல முடியும்? பாவி, அதுவும் இல்லாமல் பெரிய போஸ்ட்ல போயிருக்கிறாரு அவரு.
என்னக்கா போஸ்ட் பேஸ்ட் நிக்கிட்டு? ஏக்கா அந்த சௌமியா மாமாக்கு கீழே தானக்கா வேலை செய்யணும், இல்லை எப்படிக்கா?
ஏண்டி அவர் என்ன போஸ்ட்ல ஜாயின் பண்ணியிருக்காருன்னு உனக்கு தெரியும்ல? சௌமியா அந்த கம்பெனியில் என்னவா இருக்கிறான்னு உனக்கு தெரியும்ல? சரி இப்போ நீயே சொல்லு, யார் யாருக்கு கீழே வேலை செய்யணும்?
மாமாக்கு ஏதோட ஹெட்டா போஸ்ட் கிடைச்சிருக்கு, அவ டீம் லீடரு. ஹெட்டு பெருசா டீம் லீடர்னு பெருசான்னு கேட்டா ஹெட்டு தான் பெருசு.
ம் கரெக்டாக தான் சொல்கிற. மாமாக்கு கீழே தான் அந்த பொண்ணு வேலை பார்க்குது.
அப்பா ரொம்ப சந்தோஷம்க்கா.
காயத்ரியா, இவ சரியான சௌமியா பைத்தியம் ஆயிருவா போல.
ஆனெல்லாம் ஆயிருவா, மூஞ்ச பாரு அவளுக்கு.
போங்கடி வேலையை பார்த்துக்கிட்டு. அப்புறம் என்னக்கா மாமா வேற என்ன சொன்னாரு? அங்கே புது கம்பெனியில் சாப்பாடெல்லாம் நல்லா கொடுக்குறாங்களாமா?
ஏ மணி 11 தாண்டி ஆகுது, அதுக்குள்ளவா சாப்பாட்டை பற்றி கேட்குறேன் நீனே? அதுவும் இல்லாமல் அங்கே ஆஃபீஸ் கேன்டீன்லாம் இருக்குதான், மாமாக்கு ஃப்ரீ ஃபுட்டு தான். ஆனால் நான் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டேன். வழக்கம் போல் நானே அவருக்கு லஞ்ச் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். மாமாவும் சரின்னு சொல்லிட்டாரு.
அதுவும் சரிதான், கேன்டீனில் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா வயிறு புண்ணாதான் ஆகும்.
ஆனால் புருஷனை எவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிறீங்க நீங்கள். நீ என்னடானா இப்படி இருக்கிற? அர்ச்சனாக்கா இங்கே கார்த்தி மாமாவை விழுந்து விழுந்து கவனிச்சுக்குது. உங்ககிட்ட இருந்தெல்லாம் கற்றுக்கணும் நிறைய விஷயத்த.
கத்துக்கோ கத்துக்கோ, அப்படியே சமையலையும் கத்துக்கோ, நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
முயற்சி பண்ணுறேன்.
ஏன் நந்தினி, என்கிட்ட இருந்து எதுவுமே கற்றுக்கலையாடி நீனு? நானும் தானே கல்யாணம் ஆகி ராகுலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்லா தானடி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உன்கிட்ட இருந்து நான் இப்போ என்னத்தை கற்றுக்கணும் சொல்லு? அவனே இன்னைக்கு தான் வேலைக்கு போயிருக்கிறான். அதுவும் எத்தனை மாதம் கழிச்சு, பல மாதம் கழிச்சு. உன்கிட்ட இருந்து இனிமேல் தாண்டி நான் கற்றுக்கணுமே. நீ உன் புருஷனுக்கு எப்படி சோறெல்லாம் போட்டு கொடுக்குற, எப்படி அவனை பார்த்துக்கிறேங்கிறதெல்லாம் இனிமேல் தான் நான் பார்க்கணும். இத்தனை நாள் ஹனிமூன் பீரியட்ல இருந்தீங்கல்ல ரெண்டு பேரும், அதனால கொஞ்சல்ஸ்லேயே இருந்தீங்க. இனிமேல் தான் ரியாலிட்டிக்கு வர போறீங்க ரெண்டு பேரும்.
அதெல்லாம் நான் நல்லா தான் பார்த்துப்பேன் என் புருஷனை. போடி.
சரிடி அம்மா, உங்க அரட்டையெல்லாம் நீங்க தனியாக அடிச்சுக்கோங்க, நான் ஃபோனை வைக்கிறேன். அம்மா வேற வந்திருக்காங்க, நான் அம்மா கிட்ட பேசணும். நான் வைக்கிறேன் ஃபோனை.
சரிக்கா சரிக்கா, பாய்.
பாய்டி.
இந்த உலகத்தில் என்னென்ன நடக்குது, நாம 3 பேர் தான் வேலை வெட்டிக்கு போவோமே, சும்மானே இருக்கிறோம்ல. பேசாம நாமளும் எதனா ஒரு கம்பெனியில போய் வேலை செஞ்சா என்ன, நாமளும் அங்கே ஒரு பெரிய ஆள் ஆகலாம்ல.
போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் வேற பிளான்ல இருக்கேனே.
என்ன பிளானு?
அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்றதுக்கு இல்லையா? அப்ப எதுக்கடி சொன்ன? ஏய், என்ன விஷயம்னு சொல்றியே?
அதானே சொல்றதுக்கு இல்லைன்னா சொல்லிருக்கவே கூடாது. சொல்றதையும் சொல்லிட்டே இப்ப சொல்ல முடியாதுன்னா என்னடி அர்த்தம்? சொல்லுடி.
என்னடி இப்படி பேசுற நீ? ஏ அது வேற ஒன்றும் இல்லடி, அது வந்து
என்னன்னு சொல்லி தொல்லடி, ஆர்வம் தாங்க முடிய மாட்டேங்குது.
சொல்கிறேன், எனக்கு மம்மி ஆகணும்னு ஆசை வந்துருச்சுடி.
அடியங்கப்பா, ஆமாவா?
ஆமாண்டி, கவி பாப்பாவை பார்க்குறப்பெல்லாம் எனக்கும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு பாப்பா இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். நான் டெய்லி அதை மேக்கப் போட்டு குளிப்பாட்டி சந்தோஷமாக ஜாலியாக அது கூட விளையாடிக்கிட்டே இருப்பேன்ல. அதுக்காகவே சீக்கிரமாக மம்மி ஆகணும்னு ஆசை வந்துருச்சுடி.
பாடுறா இவளை, குழந்தைய வச்சு விளையாடணும் மேக்கப் போடணுன்றா.
மேக்கப்னா என்னடி, சும்மா பவுடர் அடித்து அழகாக கன்னத்தில் பொட்டு வச்சு காலுக்கு பொட்டு வச்சு அழகாக இருக்கும்ல. டெய்லியும் ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
டெய்லி ஒரு குழந்தையா? என்னடி பேசுற?
ஏ நான் ஏதோ சந்தோஷத்தில் வளர்றேன். டெய்லி ஒரு குழந்தைன்னா நம்ம வீட்டில் ஒரு குழந்தைன்னா நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
சரிதான் சரிதான், நடத்து நடத்து.
ஏன் ஆனா ரொம்ப ஜாலியான விஷயம்தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லயே மொத கல்யாணம்னது இவளுக்கு தான், மொத குழந்தை பிறக்க போறது இவளுக்கு தான். ஐயோ ஜாலியா இருக்குது. சீக்கிரமாவே நம்ம அத்தைங்களாக போறோம்டியே நந்தினியே.
ஏ என்னடி அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிவே பண்ணிட்டீங்க? நான் என் ஆசையை தான் சொன்னேன், அவ்வளோதான். நான் இன்னும் எதுவும் பெருசாக பிளான் பண்ணலை, இனிமேல் தான் பிளான் பண்ணணும்.
பிளான் பண்ணிடியே, ஆல் the best.
Thanks D. ஆனால் எனக்கு இப்போ மைண்டு கொஞ்சம் டபுள் மைண்டடாக இருக்குது. கடகடன்னு குழந்தைய பற்றிக்கிட்டு அம்மா வாயிட்டு அடுத்த ப்ராசஸ் இறங்கிடலாமா, அப்படி இல்லைன்னா ஏதாவது வேலைக்கு போகலாமா, படித்ததுக்கு எந்த வேலையும் போகல, கொஞ்சமாவது சம்பாரித்து அப்பாவுக்கு கொடுக்கலாமேன்னு ஒரு பக்கம் தோணிக்கிட்டும் இருக்குது.
ஏதோ ஒன்று, ஆனால் எந்த முடிவு எடுத்தாலும் சூப்பர் தான்டி.
சரிடி, ராகுல் என்ன சொன்னா? ராகுல் கிட்ட பேசுனியா அதை பத்தியெல்லாம்?
அந்த எருமாடு 1 இயர் கழிச்சு பெற்றுக்கலான்னு சொன்னான்.
சரிதான்.
என்னடி சிரிப்பு
இல்லை, இதெல்லாம் நீங்கள் 10th படிக்கும் போதே பிளான் பண்ணியிருப்பீங்கல்ல?
லூசு.
வெக்கப்படாதேடி.
உண்மை, அதான் வெக்கப்படுறா, உண்மை தானே?
ஆமாம்மா உண்மைதான். என்ன இப்போ?
நாங்கள் ஒன்றும் சொல்லலையே,
சௌமியால ஆரம்பிச்சு குழந்தையில வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் என்னென்னலாம் பேச போறோமோ.
வெட்டியா இருக்கிறோம்ல, என்ன வேணாலும் பேசலாம்.
அலுமேல அரிசியில் இருக்கிற கல் பூச்சி எல்லாம் பார்த்து பொறுக்கி கீழே போடு. அப்படியே குத்துறாத என்கிட்ட. அப்புறம் மாவு அரைக்கும் போது ஏதாவது பூச்சியை நான் பார்த்துட்டேன்னு வெய்ய, அவளை தான் மொத்தமாவையும் தூக்கி கீழே கொட்டிடுவேன். ஏங்கா இவ்வளோ சொல்கிறதுக்கு நீங்களே வந்து பொறுக்கலாம்ல எல்லாத்தையும்? நான் தான் கண்ணு தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ல. ஏற்கனவே உன் ஃப்ரெண்டு வேற என் கண்ணாடியை வேற அடிச்சு உடச்சிருச்சு. இதில் எனக்கு கண்ணும் தெரிய மாட்டேங்குது. நீயே எடுக்கலாம்ல இதெல்லாம். ஏன் எனக்கு மட்டும் நான் கண்ணு நல்லா பளிச்சுன்னா தெரியுதே. நானே கண் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கண்ணை செக்கு பண்ணிக்கிட்டு கண்ணாடி போடலான்னு இருக்கிறேன். இதில் ஏகப்பட்ட தூசி தும்பு வேற வருது. அது சரி, ரேஷன் அரிசி பின்ன வேற எப்படி இருக்கும்? இதுவே ரோசம்மா நம்மளுக்கு போனா போட்டோன்னு பாவம் பார்த்து கொடுத்துச்சு. இல்லைன்னா இது கூட நம்மளுக்கு கிடச்சிருக்காது. ஆமாம்மா, ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்சமாவது நன்றி விசுவாசத்தோட நடந்து காலமே இல்லையா? யாருன்னா கொடுப்பாங்களா இந்த காலத்துல இதெல்லாம்? இங்க பாருக்கா, ரொம்ப தான் ஜாலர் அடிக்காத அந்த பொம்பளைக்கு சொல்லிட்டேன். அந்த பொம்பளையால் தான் நான் இந்த நிலைமையில இருக்கிறேன். அந்த ரவுடி பொம்பளை என்னை என்ன அடி அடிச்சுட்டு போனா. இங்க பாரு, என் மூஞ்சில மஞ்சள் பத்து போட்டுன்னு உட்காந்துன்னு கிடக்குறேன். இதெல்லாம் எனக்கு தேவையா? நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கிற, அதனால தான் வாங்கி கட்டிக்கின்னு உட்காந்துன்னு கிடக்குற. வாங்கிட்டு போய் சொன்ன பாரு, என்ன சொல்லணும். இந்த வந்துருச்சு இல்லை, மாமியாருக்கும் மருமகளுக்கும் வேற வேலையே கிடையாது. எப்போ பாரு எங்கள் வீட்லேயே அப்படியே நோட்டம் விட்டுக்கிட்டு சுத்துறது. என்ன ஆண்டி எப்படி இருக்கிறீங்க? பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? மூஞ்சில யாரோ நலங்கு வச்ச மாதிரி தெரியுது. என்ன ஆண்டியே கேட்டேங்கிறான், பதிலே சொல்ல மாட்டீங்க. யார் பார்த்த வேலை இது? நான் என் மாமியார்கிட்ட வாங்கி கட்டிக்கினீங்களா என்ன? அதை அடிச்சாலும் அடிச்சிருக்கோம், ஆள் முரட்டு பிசாச்சு. ஏன் எதுக்கிடி இப்ப தேவையில்லாத வம்பு இழுத்துன்னு கிடக்குற? அது நான் கையில குச்சி ஐஸ் மாதிரி தெரியுதே. மாதிரிலாம் இல்ல, குச்சி ஐஸே தான். ஏன் வேணுமா உனக்கு? ஆமாண்டி சூலியா, வேணுண்டியா, எனக்கும் வாங்கி குடுறியே. ஸோ இந்த அக்கா வர வர ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரில. அந்த மாதிரி ஏதோ புலம்புறியா? என்ன ஆண்டியா, உங்களுக்கும் வேணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. முதல்ல எதுக்கு இங்க வந்து நீ கிளம்பு. போறேன் போறேன், நான் ஒன்னும் இங்க நின்று குசலம் விசாரிக்கிறதுக்கெல்லாம் வரல. அப்புறம் சரசு பாட்டியே நாளைக்கு வாங்கி தரேன்னா உனக்கு ஐஸு. இன்னைக்கு வண்டிக்காரன் போயிட்டான், பக்கத்து தெருவுக்கு போயிருப்பான். இப்போ என்னால் ஓடி போயெல்லாம் வாங்கி தர முடியாது. நாளைக்கு வாங்கி தரேன், கோச்சிக்காத. சரிடியா. ஏ எனக்கு சேமியா ஐஸ் தான் பிடிக்கும்னா. சேமியா ஐஸ் கிடைக்கலன்னு வச்சுக்கோ, இந்த கிரேப் ஐஸ் இருக்கும், இல்லைன்னா மேங்கோ ஐஸ் இருக்கும், அதெல்லாம் வாங்கி தரேன். அது எதுவுமே கிடைக்கலன்னா பால் ஐஸ் வாங்கி குடுறி எனக்கு. சரி பாட்டியே, நாளைக்கு வண்டிக்காரன் வந்ததும் உன்னை கூப்பிடுறேன், நீயே வந்து வாங்கிக்கோண்ணே. சரிடி, ரொம்ப நல்ல பொண்ணுடி நீ. சரி பாட்டியே, ஒன்னே ஒன்று கேட்கறேன், அதுக்கு மட்டும் பதில சொல்லேன், சந்தோஷமா போவேன் இங்க இருந்து. கேளுடி அம்மா கேளு, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தரேன், சொல்ல மாட்டேனா பதிலு? கேளு. வேற ஒண்ணும் இல்லை பாட்டியே, அந்த அம்மா மூஞ்சில கோலத்தை போட்டதே என் மாமியார் தானே? ஆமாண்டியே, ரோசமா தான் போட்டுச்சு. நினைச்ச அப்பவே. அதை தவிர யாராலையும் இந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் செய்ய முடியாது. அப்புறம் ஆண்டியே உடம்ப பார்த்துக்கங்கன்னா, என் அத்தை கொஞ்சம் வித்தியாசமான பிறவி. அது எப்போ நல்லா இருக்கும், எப்போ கோபமா இருக்கும், எப்போ சிரிக்கும்னு சொல்லவே முடியாது. பல வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கே அது மூடி எப்படி மாறும்னு தெரியாது. பார்த்து சூதனமா நடந்துக்கங்க. வர்றேன் கேள்வி வர்றேன். திமிரு பிடிச்ச சனியை எப்படி பேசிட்டு போகுது பாரு. இவளோட வாயினாலதான் அவ மாமியார் அவளை வீட்டிலே சேர்க்காம வச்சிருக்கிறா போல இருக்குது. இவளுக்கு தேவைதான் இதெல்லாம்.
ஆளையும் மண்டையையும் பாரு. பாரு அலமேலு, வாயை அடுக்கி வைக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது. தேவையில்லாம இந்த பொண்ணை ஏதனா பேசி அதை அந்த ரோசம்மா கேட்டுச்சுன்னு வைய, உன்னை மறுபடியும் தூக்கி போட்டு மிதிக்கும். ஏற்கனவே வாங்கினதெல்லாம் பத்தாதா? அன்னைக்கு கூட இந்த பொண்ணை நீ கை நீட்டி அடிச்சன்றதுனால தான் ரோசம்மா உன்னை தூக்கி போட்டு மிதிச்சுது. இன்னைக்கும் உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருக்குது. பார்த்து உஷாரா நடந்துக்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சீ, என் வாழ்க்கையில இவ்வளோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் நான் சந்திச்சதே கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த புஷ்பா சிரிக்கி தான். அவளால தான் நான் கண்டவ கிட்ட அடி வாங்கிக்கிட்டு இப்படி அசிங்கப்பட்டுட்டு அவமானப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்குறேன். அந்த சிரிக்கி அப்படியே நாசமா போயிடுவா. அவ புள்ளைங்கெல்லாம் அப்படியே தெருவில் போய் நாசமா போவாங்க. சீ, நீ திருந்துற மாதிரி இல்ல அலமேலே, நீ இன்னும் நிறைய அடி உதப்பட போறேன்னு எனக்கு தோணுது. நீ சும்மா இருக்கா, உனக்கு ஒன்றும் தெரியாது. நான் திருச்சியில இருக்கிற வரையும் எப்படி இருந்தேன் தெரியுமா? மகாராணியாட்ட இருப்பேன். நான் சொன்ன சொல்ல என் புள்ள தட்டவே மாட்டான். அந்த புஷ்பா சிரிக்கி என் செருப்பா இருந்தாக்கா நான் என்ன வேலை சொல்றேனோ அதை தான் கேட்பா. நான் என்னை ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டான், என்னை நிமிர்ந்து பார்த்து கூட பேச மாட்டான். அந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சிருந்தான் அவளை. ஆனா எப்ப என் புள்ளைக்கு டிரான்ஸ்பர் வந்து இந்த ஊருக்கு வந்தானோ, இந்த ஊர்ல வீட்டை வாங்கினானோ, அவ்வளவுதான், எல்லாம் போச்சு. அந்த புஷ்பா சிரிக்கே, ஐயோ என்ன நன்னத்தை சொல்றது, அவ என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா. என்னை வீட்டுல எதிர்த்து எதிர்த்து பேசினா, என்னை கை நீட்டி அடிக்கிறதுக்கு வந்தா, தான் இப்ப என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு அவ மகாராணியாட்ட வாழ்ந்துன்னு இருக்கிறா அந்த வீட்டுல. நான் இங்க இவ்வளவு அவமானத்தையும் அசிங்கத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னா எல்லாத்துக்கும் அந்த சனியன் தாங்க காரணம். அந்த சனியனை ஏதாவது பண்ணியே ஆகணும் எனக்கு. சரியே, இப்ப என்ன பண்ண போற அதுக்கு? நான் திரும்பி அந்த வீட்டுக்கு போனோம்க்கா. நான் மட்டும் இல்லை, நீயும் என் கூட வரணும். என்னை நம்பி தானே நீ chennai யில இருந்து உன் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்த. உன்னை நான் அப்படியே விட்டுற மாட்டேங்க்கா. நீயும் என் கூட அந்த வீட்டுக்கு வரணும்க்கா. நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடணும். நுழைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ராஜ்யம் தான்க்கா இருக்கணும் அந்த வீட்டுல. அந்த புஷ்பாவை நம்ம காலடியில வச்சு நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் அவளை செய்ய வைக்கணும்க்கா. இதை நம்ம செஞ்சே தீரணும். அதெல்லாம் நடக்கிற விஷயமா? நடத்தியே தீரணும்க்கா, வேற வழி கிடையாது. இனிமேல் நம்மளுக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம அந்த வீட்டுக்கு போனாதான் சொகுசா வாழ முடியும். அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன். நீ எனக்கு துணையா மட்டும் நில்லு, அது போதும். சரி அலமேலையா, நீ என்ன செஞ்சாலும் நான் உனக்கு துணையா இருக்கிறேன். ஆனா இந்த உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் செய்யாத, சரியா? ஏக்கா என்னக்கா நான் என்னமோ நாலஞ்சு கொலை பண்ண மாதிரில பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எனக்கு அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது. அதையெல்லாம் அந்த சௌந்தர்யா சனியன் தானே பண்ணா. அவ பண்ணதுக்கு நான் உதவி செஞ்சேன், காசு தருவாளேன்ட்டு. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒரு எண்ணம் இருந்திருந்தா இந்த புஷ்பாவை எப்போவோ நான் கொண்டு இருக்கணும்ல. அப்படியா நான் பண்ணேன்? இல்லை இல்லை, அதுவும் சரிதான். சரி விடு, கூடிய சீக்கிரம் எதையாவது ஒரு பிளானை போட்டு அந்த வீட்டில் நுழைஞ்சிருவோம்.
சந்தோஷ், அந்த பர்ஃப்யூமே தான் வேணுமா உங்களுக்கு? வேற ஏதாவது எடுத்துக்கோங்களேன்.
எனக்கு அது செட் ஆயிடுச்சு நந்தினி. அதுவும் இல்லாமல் உனக்கு அதானே ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் அதையே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக அதை தான் யூஸ் பண்ணுறேன் தெரியுமா?
ஏங்க கதை விடலாம், ஆனால் அநியாயத்துக்கு கதை விடக்கூடாது. நான் எப்போங்க சொன்னேன் உங்ககிட்ட இந்த பர்ஃப்யூம் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு? அதுவும் 3 இயர்ஸாக நீங்கள் எனக்காக யூஸ் பண்ணுறங்கிற மாதிரில பேசுறீங்க.
ஏ நந்தினி, நீ தாம்மா சொன்ன 3 இயர்ஸ் பேக் நீ காலேஜ் படிச்சுட்டு இருந்தல்ல, அப்போ அடிக்கடி நான் உன்னை பிக்கப் அண்ட் ட்ராப் எல்லாம் பண்ணுவேன். அப்போ மணியையும் பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுவேன். ரெண்டு பேரும் என் பைக்ல தானே உட்காந்து வருவீங்க. அன்னைக்கு ஒரு நாள் நீ என் கூட உட்காந்து வரும்போது நீ மட்டும் தனியாக என் கூட உட்காந்து வந்த. அப்பதான் நீ சொன்ன என்னோட பர்ஃப்யூமோட ஸ்மெல் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன. அப்பத்துலேருந்து நான் அதே பர்ஃப்யூமை தான் யூஸ் பண்றேன் தெரியுமா? நீ கூட கேட்ட என்கிட்ட, இது இந்த பர்ஃப்யூம் என்னது, நீங்க சொல்லுங்க, நானும் அதே யூஸ் பண்றேன் அப்படின்னு எல்லாம் கூட நீ என்கிட்ட கேட்டடி, மறந்துட்டியா?
அப்படியா என்ன? எனக்கு ஞாபகம் இல்ல.
நீ யோசிச்சு பாரு, கண்டிப்பா உனக்கு ஞாபகம் வரும். நான் கூட இது மென்ஸ் போடுற பர்ஃப்யூமா, இது உனக்கு செட் ஆகாதுன்னு சொன்னேன்.
ஆ கரெக்ட் சந்தோஷ், எனக்கு இப்ப நல்ல ஞாபகம் இருக்கு. ஏங்க நான் சொன்னதுக்காகவா நீங்க இத்தனை வருஷமா அதையே யூஸ் பண்றீங்க?
ஆமா நந்தினி, உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்தா உனக்கு என்ன பிடிக்கும், அதனால தான் நான் அதெல்லாம் பண்ணேன். அதுவும் இல்லாம கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு அது செட் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதை அப்படியே மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பாரு, சரியான குறும்புக்காரன் சந்தோஷ் நீங்க.
இதுல என்னடி குறும்பு இருக்கு? சரி வா, பர்ஃப்யூம் செட் ஆகல, உனக்கு எதனா வேணும்னா எடுத்துக்க.
என் பெர்ஃப்யூம் இன்னும் பாதி பாட்டில் அப்படியே இருக்குதுங்க. நீங்க நல்லா வேலைக்கு போறீங்க, டெய்லி கண்ட மணிக்கு அடிச்சுட்டு போவீங்க. நான் அப்படியா என்னைக்காவது ஒரு நாள் தான் அடிப்பேன் அதெல்லாம்.
கரெக்டு தான். ஆனா நீ பர்ஃப்யூம்லாம் கூட அடிக்கணும்னு அவசியமே இல்லை, நேச்சுரலாவே உன்னோட சென்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன சொன்னீங்க இப்போ?
ஒன்றும் இல்லையே நந்தினி, இன்னும் நிறைய பொருள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு நந்தினி. அம்மா வேற வாட்ஸ்அப்ல ஒரு 4-5 ஐட்டம் அனுப்பிச்சு விட்டாங்க, வா போய் வாங்குவோமே. ஏதோ கடலப்பருப்பு, சரி கடலப்பருப்பு இல்லை, ஓட்ஸ் வாங்கணும். வேற என்ன சொன்னாங்க? அந்த கேஷு காலி ஆயிடுச்சான் வீட்டுல, பாதாம் காலி ஆயிடுச்சான். வா நந்தினி, அதை போய் வாங்குவோம்.
போலாம் போலாம். ஆனா ஊம குசும்பங்க நீங்க.
சரி சரி வா வா.
சந்தோஷ், ஓட்ஸு, கேஷ்யூ, அதுக்கப்புறம் பாதாம்லாம் எடுத்துச்சு, வேற என்ன எடுக்கணும்?
அப்பளக்கட்டு ஒன்று எடுக்கணும் நந்தினி.
அப்பளம் கட்டா? சரி வாங்க போவோம்.
என்னடி?
சும்மாங்க, வாங்க போய் எடுப்போம்.
சரி.
ரொம்ப குஷியா இருக்கிறீங்க போல இருக்குது. சரி, நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
கேளு.
எப்படியோ நம்ம அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ம்
இந்த பாருங்க, இந்த ஊங்கொட்டுறதெல்லாம் வேணாம், ஆமான்னு சொல்லுங்க வாய் திறந்து.
சரிடி, ஆமா கல்யாணம் பண்ணிக்க போறோம். என்ன இப்ப அதுக்கு?
அப்படி வாங்க வழிக்கு. என்ன விஷயம்னா, நமக்கு எத்தனை குழந்தை பிறக்க போகுது? ஐ மீன், நம்ம எத்தனை குழந்தை பெற்றுக்கலாம்?
ஏ நந்தினி, என்ன நந்தினி நீனு?
என்ன
வெளியில இருக்கோம் நந்தினி நம்ம.
ஆமா, அதுக்கு என்ன இப்ப நம்மளை சுத்தி இப்ப 1000 பேரை நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க சொல்லுங்க, எத்தனை குழந்தை பெற்றுக்கலாம், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சரி ஓகே, ஆனா இப்ப எதுக்கு கேக்குற அதை பத்தி?
படுத்தாதீங்க சந்தோஷ், ஒரு ஒரு விஷயத்துக்கும் டக்குனு பதில் சொல்லுங்களேன். உங்களுக்கு ஐடியாவே இல்லையா? ஏன் நீங்க அதை பத்தி யோசிக்கவே இல்லையா?
சரிடி கத்தாத, சொல்றேன், எனக்கு ஐடியா இருக்கு, நானும் யோசிக்காமலே இருப்பேன். அது வந்து என்னன்னா
சொல்லுங்க சொல்லுங்க, வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வாயை திறந்து சொல்லுங்க.
சொல்றேன்டி, 1 2 3.
என்னங்க 1 2 3 சொல்லின்னு கிடக்குறீங்க? ஏங்க எத்தனை குழந்தை வேணுங்க, அதை முதல்ல சொல்லுங்க.
நந்தினி என்னடி கத்துற? 3 பேத்துக்கலாம்டி, போதுமா?
பா சொன்னீங்களே இது போதும். 3ஆ? பாரு, ராகுல் காயத்ரியும் 2 தான் பிளான் பண்ணிருக்கிறாங்க. உங்க தங்கச்சி மணி இருக்கிறாள்ல, அவர் 2 தான் பிளான் பண்ணிருக்கிறா. நம்ம மட்டும் தான் லீடிங்க 3.
என்னடி சொல்ற? மணி கூட இதெல்லாம் பிளான் பண்ணிருக்கா?
ஆமா, அதோ இப்பதான் உங்க தங்கச்சியோ மனோஜோ love பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ளவே மணி எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டா. 2 பேத்துக்கு போறாளாம், ஒன்னு பையன் ஒன்னு பொண்ணா.
பாரா,
என்னத்த பாரு. சரி விடுங்க, உங்க வாயிலிருந்து இந்த ஒரு பதில் வந்ததே, எனக்கு இதுவே போதுங்க. நான் கூட 3 தாங்க பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அது எப்படிங்க நீங்களும் கரெக்டா 3 சொன்னீங்க?
ஒரு சின்ன ஆசைதான்.
இப்பதாங்க நீங்க என் வைப்புக்கு வரீங்க.
அதுவும் சரிதான். சரி வா, அப்பளம் கட்டு போய் எடுப்போம்.
உடனே போயாகணுமா என்ன?
ஏ கடையில இருக்கோண்டி, வாடி.
சரி சரி வாங்க போவோம்.
அடடா, யாரா இது சூப்பர் மார்க்கெட்ல?
நாங்களே தான். ஆமா, நீங்க என்ன இங்க?
நான் வழக்கமா இங்கே தான் வருவேன் நந்தினி, அடிக்கடி. சந்தோஷ்க்கு கூட தெரியுமே.
அப்படியா?
ஆமா நந்தினி, டெய்லி ஆஃபீஸ் முடிச்சுட்டு போறப்ப இந்த கடைக்கு வந்துட்டு தான் போவேன். ஒன்று பால், இல்லைன்னா பிஸ்கெட்டு, இல்லை சமைக்க தேவையானது எதையாவது ஒன்று வாங்கிட்டு போவேன்.
உங்களுக்கு சமைக்கலாம் தெரியுமா?
ஆ சமைப்பேன் நந்தினி, ஆனால் ரொம்பலாம் நல்லா சமைக்க மாட்டேன், ஓரளவுக்கு சமைப்பேன்.
சூப்பர் சௌமியா, வேலைக்கும் போறீங்க, சமைக்கவும் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, சூப்பர் தான்.
என்ன சூப்பர் அப்போ. ஏ நந்தினி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆக்சுவலாக உனக்கு நான் கால் பண்ணலாம்னு நினச்சேன்ப்பா.
எனக்கா? எதுக்கு?
முக்கியமான விஷயத்த சொல்லதான். நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கல ஒரு கம்பெனி, அங்கதான் உங்க மாமாவும் ஹெட்டா வந்திருக்காரு. நான் பார்த்ததுமே காலையில ஷாக் ஆயிட்டேன் தெரியுமா?
தெரியுங்க, எனக்கு அக்கா சொன்னாங்க ஃபோன் பண்ணி.
ஆ சொல்லியிருப்பாங்க தான், இருந்தாலும் நானும் உங்ககிட்ட சொல்லணுமேனு நினைச்சேன். சரி அதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ளதான் உன்னை இங்கே மீட் பண்ணிட்டல, அதான் இப்பவே சொல்லிட்டேன். ஏ ஆனா உங்க மாமா உண்மையிலேயே செம்ம டெடிக்கேட்டடான ஆளு தெரியுமா? வந்த நாள் அன்னைக்கே ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து மேனேஜரை கிழி கிழி நிக்க வச்சிட்டாரு. சந்தோஷமா இருந்துச்சு அதை பாக்குறதுக்கு.
பாரு, நீங்களும் திட்டுவாங்களையா அப்போ?
என்னம்மா நான் திட்டு வாங்கணும்னு உனக்கு என்ன ஆசையா என்ன அவ்வளோ சிரிச்சுக்கிட்டே கேட்குற?
ஐயோ இல்லைங்க, சும்மா ஒரு ஃப்ளோவில் கேட்டுட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக அவங்க எங்களை டைரெக்டாக திட்ட மாட்டாங்க. ஐ மீன் ஹெட் இருக்கார்ல, அவர் டிஎல்ஸ் எல்லாம் டைரெக்டாக திட்ட மாட்டார். மேக்ஸிமம் அவங்க மேனேஜரை தான் பிடிச்சி திட்டுவாங்க. மேனேஜர்ஸ் எங்களை பிடிச்சி திட்டுவாங்க, நாங்கள் எங்கள் டீம் மெம்பர்ஸை பிடிச்சி திட்டுவோம் வேலையெல்லாம் சரியாக நடக்கலனா.
ஓ அப்படியா, எனக்கு இதெல்லாம் புரியலங்க. ஆனா
சரி ஓகே. ஏய் கைஸ், சாரி கைஸ், நான் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன். நான் பாட்டுன்னு நின்று பேசிட்டு நீங்கள் போங்க, நான் எனக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நானும் கிளம்புறேன்.
சரிங்க சௌமியா, பாய்.
ஆ பாய் நந்தினி. பாய்டா சந்தோஷ். ஏய் என்னடா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் என்கிட்ட, நீ பாட்டுன்னு சிலையாட்டம் நின்றுக்கிட்டு இருக்க.
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைச்சேன்.
ரொம்ப நல்ல பையனாவே இருக்கடா ஆனா நீ.
ஆ சரி சௌமியா. சௌமியா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லு சந்தோஷ்.
ஒரே நிமிஷம் நந்தினி, நீ போயிட்டு அந்த அப்பளம் எடுக்கிறியா?
சரிங்க, எங்க நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி நந்தினி.
சௌமியா, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத.
ஏய் என்னப்பா இப்படியெல்லாம் பேசுற, என்ன விஷயம்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை சௌமியா, நீ இனிமேல் என்ன வாடா போடான்னு கூப்பிடாத. ஏன்னா நந்தினிக்கு பிடிக்கல, she is not comfortable. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ்.
ஏய் என்ன சந்தோஷ், நீ என்னோட காலேஜ் மேட்டு, நமக்கு ஒரே ஏஜ், அதனால தான் நான் உன்னை அப்படி கூப்பிட்டேன். ஓகே விடு, உன் ஆளுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா ஓகே it's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இனிமேல் உன்னை அப்படி கூப்பிடல. சரி இனிமேல் எப்படி கூப்பிடணும்? வாங்க போங்கன்னு கூப்பிடணுமா எப்படி?
ஐயோ சௌமியா, நான் அப்படி சொல்ல வரல. நீ என்ன நீ வா போனாலும் கூப்பிட்டுக்கோ, சந்தோஷ்னே கூப்பிடு, வழக்கமா பேசுற மாதிரியே பேசு. ஆனா டாலா வேணாம். Because அவளால என்னை அப்படி கூப்பிட முடியாது. ஏன்னா நான் அவளை அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவளுக்கு நான் அந்த உரிமையை கொடுக்காத போது மற்றவங்களுக்கும் நான் கொடுக்கக்கூடாதுல்ல. அது நந்தினியும் ஃபீல் பண்றா, அதுக்காக தான். நீ எதை தப்பா எடுத்துக்காத, ஓகேவா?
ஓகே சந்தோஷ், I understood. நீ எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னுலாம் அவசியம் இல்லை. ஆனால் இது கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நீ எதுக்கு அவளுக்கு அந்த ஸ்பேஸ் எல்லாம் கொடுக்கல? அவள் உன்னை டானு கூப்பிட்டா என்ன ஆகிட போகுது உனக்கு?
சரி ஓகே, அது உன்னோட இஷ்டம், உன்னோட பர்சனல், அதுக்குள்ளெல்லாம் நான் வரமாட்டேன். It's okay Santhosh, it's okay. நீ கிளம்பு, நீ கிளம்பு.
Okay Soumya, thank you, bye.
ம் பாய். சப்பா ரொம்ப கிரிஞ்சா இருக்கிறாங்கப்பா. சை.
ஆஃபீஸ் எல்லாம் நல்லபடியா போச்சு புஷு. டிராவலும் பரவாயில்ல. என்ன 2 வருஷத்துக்கு கஷ்டப்பட்டா போதும், அதுக்கப்புறமா நம்ம chennai க்கே போயிடுவோம். என்ன?
ஆ சரிங்க. சத்யாவை நல்ல காலேஜாக பார்த்து சேர்த்து விட்டுறலாம். அதே மாதிரி நம்ம கனியையும் அர்ச்சனா பசங்க படிக்கிற ஸ்கூல்லேயே சேர்த்து விட்டுறலாங்க, கரெக்டாக இருக்கும்.
ஆ சரி புஷு, அப்புறம் நைட்டுக்கு என்னடி செஞ்சிருக்க?
அப்பா மதியானமாக சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருங்க, அதை வச்சு தொக்கு பண்ணியிருக்கேன். நைட்டுக்கு இட்லி போட்டுக்கலாம் சரிங்களா?
அடடே, சிக்கன் செஞ்சிருக்கிறியா? சூப்பர் புஷு.
என்னங்க நீங்கள் வேற குழந்த மாதிரி. ஏங்க அந்த சௌமியா பொண்ணு உங்ககிட்ட எதனா பேசினாலங்க ஆஃபீஸில்?
இல்ல புஷ், அந்த பொண்ணு என்கிட்ட எதுவும் பேசல. ஆனா அந்த பொண்ணு நல்லா ஸ்மார்ட்டான பொண்ணு தெரியுமா? வேலையெல்லாம் சீக்கிரமா கத்துக்கிடுச்சு. அதோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்றாங்க.
ம் கெட்டிக்காரி தான் அவ.
ஆமா ஆமா. சரி புஷு, நீ போய் கடகடன்னு இட்லியே போட, எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ சரிங்க. ஏங்க நான் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன், அதை கோவப்படாமல் கேட்குறீங்களா?
நான் ஏன் புஷு கோவப்பட போறேன்? நீ என்ன விஷயம்னு சொல்லு.
நீங்கள் இனிமேல் மாதம் ஒரு 10,000 ரூபாவை அத்தைக்கு கொடுத்து உதவுங்க. அவங்க உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன் அவங்களுக்கு.
ஏன் புஷ்பா, எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலையெல்லாம்? அவங்க என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க? பாண்டிச்சேரி வரையும் வந்து ஆர்டர்லாம் போட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் அவங்க கிட்ட காசு தானே இருக்குது. எங்க என்ன நீ பார்த்தா அவங்க கஷ்டப்படுறத?
ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. ஆனால் அவங்க அந்த காசை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் வாழ முடியும் சொல்லுங்கள். நீங்கள் மாதம் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருங்க. உங்களுக்கும் இப்போ ப்ரொமோஷன் எல்லாம் கிடச்சிருக்கு, அவங்களுக்கும் அந்த விஷயம்லாம் காதுக்கு போயிருக்கும். புள்ள இவ்வளோ சம்பாதிக்கிறான், ஆனால் நாம் மட்டும் இந்த நிலைமையில இருக்கிறோன்னு அவங்க வயிறு எரிஞ்சிட்டு இருப்பாங்கங்க. அதுக்காக தாங்க சொல்கிறேன், நம்மளுக்கு யார் பாவமும் வேணாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்களை பெற்றவங்க இல்லையா? நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க மாதம் மாதம்.
ஏன் புஷ்பா நீ இப்படி இருக்கிற? உன்னை அவங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போவும் நீ அவங்களுக்காகவே நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க. அவங்க கிட்ட காசு இருந்தாலும் அது காலியாயிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னோட மனசை அவங்க என்னைக்குதான் புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கூட நான் தாராளமா அவங்களை இந்த வீட்டுல கூட கூட்டிட்டு வந்து நீ இங்கே இருமா, நான் உன்னை பாத்துக்கிறேன், என் பொண்டாட்டி உன்னை பாத்துப்பான்னு சொல்லுவேன். ஆனா அவங்க இது வரைக்குமே உன்னை கரிச்சு தினமா கூட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு மட்டும் ஏமா அவங்க மேல இவ்வளவு இறக்கம் வருது?
ஏங்க ஒன்று அவங்க உங்களை பெற்றவங்கங்க. அதுவும் இல்லாமல் உங்களை நல்லபடியாக வளர்த்து உங்களை நல்லா படிக்க வச்சு நீங்கள் இந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னா அதுக்கு அவங்களும் தானேங்க காரணம். அந்த ஒரு கருணை தான். அதுவும் இல்லாமல் வயசானவங்க வேற. அதனால தாங்க நீங்கள் எதையும் கண்டுக்காதீங்க ப்ளீஸ். நான் சொல்கிறத கேளுங்க. அவங்களுக்கு மாதம் காசு கொடுத்துருங்களேன், அவங்க அதை வச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருப்பாங்க. மற்றபடி என் மனசை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வைங்களேன், என்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னு வைங்களேன், நானே அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்து இங்கேயே இருங்க அத்தைன்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் அவங்க பழையபடி இங்கேயே இருக்கட்டும்.
என்னமோ புஷு, அவங்க உன்னை புரிஞ்சுப்பாங்களான்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அதுல நம்பிக்கையும் இல்லை.
ஆனா நான் உனக்காக, நீ சொன்னதுக்காக அவங்களுக்கு மாசம் காசை கொடுக்குறேன்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து மொத மாதம் சம்பளம் வரும்ல, அதுல இருந்து மொத காசை அவங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுங்க. 1000 தான் இருந்தாலும் அவங்க உங்க அம்மா இல்லை, அதுக்காக எடுத்துட்டு போய் கொடுங்க, சரியா?
சரி புஷ்பா.
சரிங்க, அப்போ நான் போய் இட்லி போடுறேன், நீங்கள் வந்துருங்க. என்ன வந்து உங்கள் பசங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க. உங்கள் பெரிய பொண்ணு வேற என்னன்னு தெரியல, மூட் ஆஃப்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கா, என்னன்னு கேளுங்க வந்து.
ஆ சரிம்மா.
அட அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லுங்க. நீங்கள் இப்படி மூட் ஆஃப்ல இருந்தீங்கன்னா உங்க பொண்ணோட மூட் ஆஃபும் சேர்ந்து வீடே மூட் ஆஃப் ஆயிடும். <laughs> கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே இருங்க.
<laughs> சரி புஷ்பா, சரி வாமா போவோம்.
ஆ அவ்வளோதான். சரிங்க, வாங்க போவோம்.